பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும்.
Inbam Foundation சார்பாக கிறிஸ்துமஸ் தாத்தா வந்திருக்காங்க. அவர் யாருன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த குந்தவை நாச்சியாரின் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு பொன்னியின் செல்வன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு முகநூல்ல பதிவிடுவோம். எப்பவுமே என்னோட கனவுன்னா, இப்ப சின்ன வயசுல இருந்து கிறிஸ்துமஸ் தாத்தா வருவாரு, அவர் வந்து நமக்கும் பரிசுகள்லாம் கொடுப்பாரு, சாக்லேட் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் இருந்த இரவுகள் எத்தனையோ இருக்குது. அப்பதான் நம்ம இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துல கிறிஸ்துமஸ் தாத்தா நமக்கு எப்படி இருந்ததோ அது மாதிரி குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கும். இப்ப கூட ரெண்டு குழந்தைங்க வர்றாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தாவை தேடிதான் வர்றாங்கன்னு நினைக்கிறோம்.
வாங்க வாங்க.
வாங்க, கிறிஸ்துமஸ் தாத்தா கூப்பிடுறாங்க.
Happy Christmas.
Happy Christmas,
Happy happy Christmas, Christmas.
merry Christmas. அப்ப குழந்தைங்களுக்குலாம் அது ஒரு ஆசமா ஆசையா இருக்கும். குழந்தைங்க எல்லாரும் பயங்கரமா சந்தோஷமா இருந்தாங்க அங்க எல்லாருமே.
கொண்டாங்க.
ஆஹ் அப்படி ஒரு கிறிஸ்துமஸ் இதுல வந்து தம்பிகிட்ட சொல்லியிருந்தேன் நானு, தம்பி அந்த கிறிஸ்துமஸ் தாத்தான்னு சொல்லிட்டேன் நானே.
Happy Christmas.
Happy Christmas.
Thank you, thank you.
Christmas தாத்தா வேஷம் போடலாமான்னு சொன்ன உடனே தம்பி முழு மனதா சம்மதிச்சு அதை நல்லபடியா நிறைவேற்றி கொடுத்த எங்களோட சின்ன வயசுல இருந்து இருந்த ஒரு கனவு இன்று நினைவானது. நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி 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 நன்றி. உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். Santa Cruz.
சாந்தா குரூஸ்ல நம்ம சொல்ல வேண்டிய விஷயம், நம்மளோட Inbam Foundation எப்பவுமே மகிழ்வித்து மகிழ் கொடுத்து கொண்டாடுவோம், ஈத்துவக்கும் இன்பம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதுல வந்து சாண்டா கிளாஸ் எப்பவுமே வந்து கொடுத்து கொண்டே இருந்தார். அதனாலதான் அவர் அவரை எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிச்சது.
ரொம்ப பிடிக்கும்.
யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கள எல்லாருக்கும் பிடிக்கும். இறைவனுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கொடுத்து கொண்டே இருப்பவர்கள். ஈத்துக்கும் இன்பம் காண்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.